Formula four பந்தயம் சென்னை உயர்நீதிமன்ற முதன்மை அமர்வில் அவசர முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். செந்தில்குட்டி, ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் தற்போது தொடங்க இருக்கும் நிலையில் தற்போது அவசர முறையீடு நடைபெற்று வருகிறது. விவரங்கள் என்ன?
ஃபார்முலா நாலு கார் ரேஸ் தடை செய்வது குறித்து தடை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து பாஜக செய்தி தொடர்பாளர் ஏ என் எஸ் பிரசாத் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்குல வந்து பொதுமக்களுடைய பாதுகாப்பு, மருத்துவமனைக்கு செல்பவர்களுடைய போக்குவரத்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது என்ற உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டி அதற்கான ஏற்பாடுகளை செய்த பிறகு சர்வதேச அமைப்பான எஃப்ஐஏ உடைய ஆட்டோமொபைல் கூட்டமைப்புடைய சான்றிதழ் பெற்ற பிறகு இந்த போட்டியை வந்து நடத்தி கொள்ளலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த எஃப்ஐஏ உடைய சான்றிதழ் பெறுவதற்கு தற்போது வந்து காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக மழை காரணமாக இந்த காலதாமதம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பாக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தரப்பில் வந்து முறையீடு தலைமை நீதிபதி பொறுப்பு தலைமை நீதிபதி அமர்வில் ஒரு முறையீடு செய்யப்பட்டது. இதுபோன்று ஒரு சான்றிதழ் பெறுவதில் காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது, மழை காரணமாக இந்த காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் ஒரு நாலு மணிக்குள்ளாக இந்த சான்றிதழை பெறுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக விரைவில் வந்து அந்த சான்றிதழ் சமை சமர்ப்பிக்கும் பட்சத்துல இந்த போட்டியை வந்து நடத்தி கொள்ளலாம் என்று ஒரு நான்கு மணி நேரம் அவகாசம் வழங்குவதற்காக இந்த முறையீடானது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு மணி நேரத்திற்கு பிறகு சான்றிதழ் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் இந்த போட்டிகள் நடத்தப்படலாம் என்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படும். இல்லை என்றால் இந்த போட்டிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த விசாரணையில் வந்து தற்போது இந்த முறையீடு மட்டும் அந்த ஒரு கால அவகாசம் மட்டும் தமிழ்நாடு மேம்பாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தரப்பில் வைக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.